பாரு குழி பாரு, ரோடு இதில் தான் போகுது. வெயிட்டான லோடுலாம் ஏற்றிக்கிட்டு தெரியுதா? எவ்வளோ பெரிய குழி இருக்கு பாரு. நீ நடந்தே வந்துடலாம். நான் போகிறதுக்குள்ள நான் போகிறதுக்குள்ள நீ நடந்தே வந்துடலாம்.
சரி, மண்ணு பரவுது. ஆ, போகலாம் போ. ஆ, ரைட்.
ஒரு ஒரு குழி எவ்வளோ அகலம் இருக்கு பாரு. ரோடை ஏன் தான் போட மாட்டாங்கன்னு தெரியல. ஐயோ, இதில் தான் நான் ஏற்றணுமா? பார்த்தாலே பயமாக இருக்குது. டாரஸ் வண்டி வேற பொழந்துக்குமா? இதெல்லாம் ரோடு கிடையாது, பள்ளம். எவ்வளோ கொடூரமாக இருக்கு பாரு ரோடு. இதுக்கு இது சிமெண்ட் ரோடு. டயரு இருபத்தஞ்சாயிரம் ரூபா ஒரு டயரு. ஒரு டயர் வெடிச்சுன்னா போச்சு. ஒத்த ஓனராக இருக்கிறவன் தலையில் துண்டை போட்டுன்னு போட்டுதா. நூறு வண்டி இருக்கிறவன் அவனுக்கு எல்லா வண்டியும் ஓடும், அதனால் அவன் தப்பிச்சுப்பான். ஒரு வண்டி வச்சிருக்கிறவனா இந்த ரோட்டில் வந்தான் வேலை முடிஞ்சிச்சு, டயர் வெஞ்சு போச்சுன்னா இருபத்தஞ்சாயிரம். ஒரு செட்டு ஐம்பதாயிரம் கொடுத்து வாங்க முடியுமா? பாரு, எதிர்க்க லைட்டு இருக்கிறதுனால குழி தெரியல சரியா. எப்படி இருக்கு பாரு, பொழந்துக்கிட்டு எல்லாம். ஓ, வரவே மாட்டானா அப்போ அப்படியே நிறுத்திட்டானே. ஓ, வேற ஈர்த்துட்டு பள்ளத்தில் ஓடி போட போகுது. அது வேற பயமா இருக்கு எனக்கு. இது கொண்டகரை, கொண்டகரை ரூட்டு. இது உள்ள இது உள்ள இருக்கிற கம்பெனி ஒரு நாளைக்கு ஒரு கோடி ரூபாய்க்கு வருமானம் வருது. ஒரு ஒரு கம்பெனி, ஏகப்பட்ட கம்பெனி இருக்கு. ஃபுல்லாகவே கம்பெனி தான். இது உள்ள இருக்கிற எல்லாம் எக்ஸ்போர்ட் கம்பெனி தான். வெளிநாட்டுக்கு எல்லாம் எக்ஸ்போர்ட் பண்ணுற கம்பெனி ஃபுல்லாக, ஏற்றுமதி இறக்குமதி. ஆனால் அந்த ரோடை போட மாட்றாங்க.
சொல்ல இது பார்த்தியா, குழி எந்த அளவுக்கு இருக்கு பாரு. கொட்டக்கார ரூட்டு. இது உள்ள வேற ரிலையன்ஸு டெப்போவே இங்கே தான் இருக்குது. ரிலையன்ஸ் குடோனே இங்கே தான் இருக்குது, பெட்ரோல் குடோனு. கோவிந்தா. போயிட்டு.